உங்களோட ஃபோட்டோ இல்லைனா வீடியோவை உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் யாராவது எடுத்து அதை அன்வான்டாக எடிட் பண்ணி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா யாராவது அப்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். இந்த ஒரு வெப்லிங்க் மூலயமா நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அவங்க அப்லோட் பண்ண வீடியோ ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆயிரும். உங்களை மிரட்டிட்டு இருக்கவங்களையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது என்ன வெப்லிங்க்கு, எப்படி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். உங்களோட mobile phone Google Chrome open பண்ணிக்கோங்க. அதுல ஸ்கிரீன்ல தெரியிற வெப்சைட்டை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல கிரியேட் your case அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஏஜ் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் my self அப்படின்னு கொடுத்துட்டு உங்களை எப்படி மிரட்டுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க, அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு எந்த போட்டோ இல்லைனா வீடியோ வச்சு உங்களை மிரட்டுறாங்களோ அதை வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு சீக்ரெட் பின்னை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த ரெண்டு ஆப்ஷனை கொடுத்து சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து ஒரு பின் கிரியேட் பண்ணீங்களே, அந்த பின்னை இதுல வந்து என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். கேஸ் நம்பரு, அதுக்கப்புறம் பின்னை கொடுத்துட்டு சர்ச் கேஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.